இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். இறை மனிதனாகிய ஏலியின் வாழ்விலிருந்து கடந்த தியானத்திலே நாம் தியானங்களை பெற்றுக்கொண்டோம். இஸ்ரவேலை நாற்பது ஆண்டு காலம் நியாயாதிபதியாய் இருந்து நியாயம் விசாரித்தது மாத்திரமல்ல, ஆசாரியனாகவும் இருந்து தன்னுடைய பொறுப்பை அவர் நிறைவேற்றினார். தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தன்னுடைய உலக பிரகாரமான நிர்வாகத்திலும் ஏலி தேவனால் அங்கீகரிக்கப்படாத மனிதராகவே வாழ்ந்தார் என்பதுதான் மிக வேதனையான ஒரு காரியம். நீண்ட காலங்கள் இந்த ஆசனத்திலே அமர்ந்திருந்த ஏலியை குறித்து மனிதர்களால் எந்த விதமான புகார்களும் எழுந்ததாகவோ அல்லது பேசப்பட்டதாகவோ திருமறையிலே நீங்கள் வாசிக்க முடியாது. ஆனால் அவரை இந்த பொறுப்பிலே வைத்த கடவுள் அவரை குறித்து மிக வேதனையோடு பகிர்ந்து கொண்ட காரியங்களை நீங்கள் திருமறையிலே பார்க்கலாம். இதுதான் நமக்கும் வருகிற நல்ல ஒரு எச்சரிப்பின் பாடமாகும். எத்தனை ஆண்டு காலம் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தெய்வீக பணிகளிலும் நாம் இருந்தாலும் நம்மை குறித்து உலகம் என்ன சொல்லுகிறது, சொல்லாமல் இருக்கிறது என்பதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கடவுள் நம்மை குறித்த என்ன சிந்தை உள்ளவராய் இருக்கிறார், என்ன சாட்சியை அவர் கொடுக்க முடியும் என்பதை குறித்து தான் நீங்களும் நானும் கவலைப்பட வேண்டும். ஏலி தேவனால் அங்கீகரிக்கப்படாத ஒரு மனிதராக மாறினதற்கு அவருடைய வாழ்வில் இருந்த பலவீனங்கள் என்ன, என்ன விதமான எச்சரிப்பின் பாடங்களை இவர் நமக்கு தருகிறார். இரண்டாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களே என்றால் ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்தில் இருந்து அந்த அதிகாரத்தின் கடைசி வசனம் வரைக்கும் உள்ள வேத பகுதியிலே கடவுளால் அனுப்பப்பட்ட தேவனுடைய மனிதர் ஒருவர் வந்து அவருடைய வாழ்க்கையை குறித்த கண்டன செய்திகளை அறிவிப்பதை நீங்கள் பார்க்கலாம். வந்தவர் யார், அவருடைய பெயர் என்ன, அவர் எந்த பகுதியிலிருந்து வந்தார், இதையெல்லாம் நீங்கள் திருமறையிலே வாசிக்க முடியாது. இருபத்தி ஏழாவது வசனத்திலே ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவன் என்கிற வார்த்தை மட்டுமே வருகிறது. எனவே ஒரு பெயர் தெரியாத தீர்க்கராக இவரை நீங்கள் திருமறையிலே காணலாம்.
பலர் அந்த நாட்களிலே ஒரு இருண்ட காலங்களுக்குள் வாழக்கூடிய சூழ்நிலையிலும் கடவுள் பயன்படுத்தும் ஒரு தொடர்பு சாதனங்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த தேவனுடைய மனிதர் ஒரு அடையாளமானவர். ஒருவேளை இவரை குறித்த எந்த பின்னணிகளும் நமக்கு தெரிய வராவிட்டாலும் கடவுள் பயன்படுத்தும் பாத்திரமாக இவர் இருந்திருக்கிறார். கடவுளுடைய செய்தியை அவர் சுமந்து வந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த மனிதர் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையைத்தான் அவர் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் சுமந்து வந்த செய்தி ஏலியின் வாழ்க்கையிலே ஒரு கண்டனத்தின் செய்தியாகவும் எச்சரிப்பின் செய்தியாகவும் அமைந்திருந்ததை நீங்கள் கவனிக்கலாம். முதலாவது ஏலியை குறித்து கடவுள் அவர் மூலமாய் சொன்ன முதல் காரியம் என்ன? அழைப்பை உதாசீனம் செய்த மனிதர். இதைத்தான் நீங்கள் இரண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்திலேயும் இருபத்தி எட்டாவது வசனத்திலேயும் நீங்கள் கவனிக்கலாம். நீங்கள் அந்த வேத பகுதிகளை படித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நான் உங்கள் முற்பிதாக்களுக்கு எகிப்திலே என்னை வெளிப்படுத்தி பார்வோனிடத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்து அதில் லேவி கோத்திரத்தை நான் எனக்காக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு இந்த ஆவிக்குரிய பணியாகிய லேவிய பணியை நான் கொடுத்தேன். அந்த வழியிலே இந்த உத்தரவாதத்தை நீ நிறைவேற்றுகிறாய் என்கிற சுருக்கத்தை நீங்கள் அங்கே படிக்கலாம். ஏலியின் மேல் எழுந்த புகார் என்ன? கடவுள் அவருக்கு முன்பாக வைத்த பிரச்சனை என்னவென்றால், ஏலிக்கு தன்னுடைய வாழ்க்கையின் அழைப்பிலே பெரிய தடுமாற்றம் இருந்தது. தன்னுடைய அழைப்பை உதாசீனம் செய்த மனிதராக நீங்கள் திருமறையிலே பார்க்கலாம். அப்படியானால் இந்த இருபத்தி ஏழாவது எட்டாவது வசனங்கள் நமக்கு என்ன சொல்லுகிறது? கடவுள் இந்த அழைப்பை அவர் உதாசீனம் செய்தார் என்று சொல்லும்போது அவர் வேதனையோடு பகிர்ந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்றால், இந்த அழைப்பை அவருக்கு கடவுள் கொடுப்பதற்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட மீட்பு, எகிப்து நாட்டிலிருந்து அவர்களுக்கு கிடைத்த மீட்பு தான் அதன் பிரதான பின்னணியாக இருந்தது. எனவே அழைப்பின் பின்னால் இருந்த மீட்பின் வாழ்வை ஏலி தன் வாழ்க்கையில் கண்டுகொள்ளவில்லை. அது மாத்திரமல்ல, அந்த அழைப்பின் பின்னால் இருந்த தெரிந்து கொள்ளுதல், இருபத்தி எட்டாவது வசனத்தை நீங்கள் கவனிப்பீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? இஸ்ரவேலின் கோத்திரங்களில் எல்லாம் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னுடைய முற்பிதாக்களை தெரிந்து கொண்டேன். அப்படி என்றால் லேவி கோத்திரத்தை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். இறை மக்களே, தன்னுடைய அழைப்பின் பின்னால் இருந்த தெரிந்து கொள்ளுதலை ஏலி தன் வாழ்க்கையில் உணராமல் போனார். இதுதான் அவருடைய வாழ்க்கையின் பிரச்சனை. அழைப்பை உதாசீனம் செய்வதற்கு பின்னால் முதலாவது அவருடைய வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் இதுதான். மீட்பு மீட்பை குறித்த, மீட்பு வாழ்க்கையை குறித்த ஒரு தெளிவான உணர்ச்சி நிலை அவருக்கு இல்லை. அதே நேரத்தில் கடவுளுடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்த கவனம் அவருக்கு இல்லாமல் போனது. இன்றைக்கு இதே வார்த்தை நமக்கும் சொந்தமானதல்லவா? கடவுள் என்னுடைய அழைப்புக்கு பின்னால் வைத்திருக்கிற மீட்பு வாழ்வை நான் திரும்பி பார்க்க வேண்டும். இஸ்ரவேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து ஆண்டவர் விடுவித்ததைப் போலவே அடிமைத்தன வாழ்விலிருந்து கடவுள் என்னையும் உங்களையும் மீட்டிருக்கிறார். பாவம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் நம்மை மீட்டிருக்கிறார். அந்த மீட்பின் வாயிலாக வந்ததுதான் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற இந்த விசேஷித்த அழைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதே நேரத்தில் இந்த அழைப்பின் பின்னால் ஒரு சிறப்பான தெரிந்து கொள்ளுதல் இருக்கிறது. கடவுள் என்னை தெரிந்து கொண்டு இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே என்னை அவர் அழைத்திருக்கிறார். ஒரு மேன்மையான உத்தரவாதத்திற்கு கடவுள் என்னை அழைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே லேவி கோத்திரத்தார் மாத்திரமே இந்த அழைப்பை பெற்றிருந்தார்கள் என்று திருமறை சொல்லும்போது, புதிய ஏற்பாட்டிலே இந்த அழைப்பு எல்லா இறை மக்களுக்கும் சொந்தமானதென்று பேதுரு சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். கடவுள் உனக்கு கொடுத்திருக்கிற இந்த விசேஷித்த அழைப்பின் வாழ்க்கையிலே உனக்கு பின்னால் இருக்கிற அந்த தெரிந்து கொள்ளுதலையும் இந்த அழைப்பில் இருக்கிற சிறப்பு தன்மையையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீ உணர வேண்டும். இதை உணராமல் ஏதோ ஒரு பெயருக்காக நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அது மிக பரிதாபமானது. பலர் ஆலயத்தின் அடிப்படையில் தான் கிறிஸ்தவர்கள், பலர் தங்களுடைய சான்றிதழின் அடிப்படையில் தான் கிறிஸ்தவர்கள், சிலர் மதத்தின் அடிப்படையில் தான் கிறிஸ்தவர்கள். ஆனால் அவர்கள் இதில் அழைப்பை உணர்ந்து தங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையை தொடருகிறார்களா? உன்னுடைய அழைப்புக்கு பின்னால் இருக்கிற மீட்பின் காரியத்தை நீ சிந்திக்க வேண்டும். இயேசு இரட்சகர் உனக்காக என்ன செய்தார் என்பதை நீ திரும்பி பார்க்க வேண்டும். அதிலிருந்து வந்ததுதான் இந்த சிறப்பான அழைப்பு, மேன்மையான அழைப்பு, உத்தரவாதம் உள்ள அழைப்பு. இந்த காலை நேரத்திலே அதை உணர்ந்து வாழும் கிருபையை கடவுள் நமக்கு தர வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே நாம் மன்றாட வேண்டும். ஆண்டவரிடத்திலே இந்த காலை நேரத்திலே நம்முடைய வாழ்க்கை ஆராய்ந்து பார்ப்போம், அர்ப்பணிப்போம். நம்முடைய அழைப்பை நாம் உதாசீனம் செய்யாமல் இருப்பதற்கு அதன் மேன்மையை நாம் புரிந்திருப்பது நலமானது. கடவுள் தாமே இந்த கிருபையிலே நம் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.